கலைக்கு வந்து கலையை ரசிக்கணும்னா அதுக்கு மொழி தேவை இல்லைன்னு சொல்லுவாங்களா அதே மாதிரி இவருடைய நடிப்பை ரசிக்கிறதுக்கு மொழி மொழி தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பிரில்லியண்டான பர்ஃபார்மர் அண்ட் கோடம்பாக்கலம் இருந்து அந்த வரைக்கும் ஏன் அந்த தாண்டி நீங்க வேர்ல்ட் எங்க போனாலும் உங்களை வந்து அவ்வளோ பெரிய இடத்துல அவங்களை வச்சுருக்காங்க சார் உங்களை மனசுல அந்த அளவுக்கு வச்சு ரசிச்சுட்டு இருக்காங்க மக்கள் எங்களுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களே சொல்லுங்க பிளீஸ் உட்காந்து எனக்குமே இது ஒரு இப்போதான் எல்லாருக்கும் வணக்கம் எனக்குமே இப்போ ஆச்சரியமான விஷயம் அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாம கொல்லாமல் உள்ளே வந்து உட்காந்து போல் அந்த மாதிரி விஷயம் தான் நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போ நான் பா மெல்போனில் அவரை பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார் சரி இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலாம்னு சொல்லிட்டு அப்போது ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது மற்றபடி எனக்கு சாரோட படம் வந்து முதல் படம் வந்து ஒரு படம் அப்படி அது ரெண்டாயிரத்தி அஞ்சா சார் டூ தௌசண்ட் ஃபைவ் டூ தௌசண்ட் ஃபோர் ஜனவரி சிக்ஸ்டீன் அவரோட என் பர்தி அவரோட ஃபஸ்ட்டு படம் தான் என் பர்தி தான் ரிலீஸ் ஆயிருக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகுன்னு ஒரு பையன் வந்திருக்கான் ராம்கோல வர்மாவோட ஹஸ்டன்ட்டு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பதிலாபூர் ஒரு படம் பார்த்தேன் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது யாரோ தமிழில் அது பண்ணுவாங்க எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது அந்த ரீமேக் யாருமே பண்ணல அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா இருந்தது நவாசுதீனோடய ரூல் பிரமாதமாக இருக்கும் ஸோ இது இப்ப இதுதான் பத்னி நான் மேனிஃப்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோ விட ஒரு நாள் இந்த மனுஷோட வேலை செய் அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் கிட்டே என்கிட்ட பேசினார் ஒரு தொடர்புமே இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து ஒருவேளை நம்மளை கழட்டி விட்டாங்களா வேற யாராவது பார்த்தானா நான் சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தாள் சஞ்சய் ராவத்ரே அவர் தான் பிடிச்சாலும் ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் போடுறாருந்தான் என் பிறந்த நாளைக்கு போடலாமா சார் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது கசினாத்தி ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது ஸோ அதே சாக்கை வச்சு தான் சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும் மற்றபடி எனக்கு அவர் மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆக்டர்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லன்ச்சுக்கு மேலே போய் மொபைலில் வாங்குற ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவர் சொல்லுவார் அவங்களா ரொம்ப மெனக்கெடலாம் வேண்டாம் சும்மா அவர் ரிலாக்ஸாக இருக்கும் என்பார் நம்ம கிட்டேருந்து அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில் மேக்கிங் பற்றினதும் அவரை பூஜை அவர் ரொம்ப ஸ்வீட் அவங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்வீட் அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துலேருந்து இருக்கிறாங்க கோர் ஐட்டரு ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை பற்றின புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சது அது எனக்கு செட்டுக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல ஒருவேளை என்னை கமிட் பண்ணிவிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துட்டு கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் முடியும் அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் கட்டின கைஃப் நான் நேரில் பார்த்தது ஒன்றா வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டரு ஒரு டெடிக்கேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது பட் வந்ததுலேருந்து அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் தான் குவாக்கினா அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதோடய பார்ட்டிசிபேஷன் அது பிள்ளைதான் இருக்கும் ஸோ எனக்கு அது அது இன்னொரு ஆக்டர்க்கிட்டருந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோ ஆக்டர்னு வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் இப்போ ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபிளாக கட்டினோடய ஒர்க் பண்ணும்போது அப்புறம் கவின் பாபு கவின் வந்து பா பாபு வந்து கூட்ட வைக்க பயமுறுத்தினா அதுதான் பாபு அது ஏன்னா அப்போ வந்து மீனாட்சின்னு ஒரு மேடம் வந்து தேட்டர் ரிஹர்சல் பார்த்தாங்க

அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு ஒரு பதினைந்து வருஷம் ஆயிடுச்சு நான் ஹிந்தி பேசி நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல்லோ வந்துருச்சு இன்னுமே என் ஹிந்தி வந்து எங்களுக்குலாம் தெரியும் ஹிந்தி ஹிந்தி வந்து கொஞ்சம் டாட்டாக்கு போட்டா அதான் அழகாக சார் அது அந்த ஒரு மாதிரி பேசுகிற நான் இல்லை நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆடியன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை தி லவ் மீ அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி

வேலை செய்மல <pper overhead> <disappearing> <making> வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல ஆரம்பிக்க நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்கில் கஷ்டமா இருந்தது மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு ரொம்ப நல்லா இருந்தது அப்புறம் எல்லாம் மட்டும் இப்போ அந்த டேரக்டர் தான் இருக்கு ஓகே கண்டிப்பாக சூப்பர் இப்போ அடுத்தபடியாக த போல்ட் த பியூட்டிஃபுல்

Chennai, uh, and uh, is uh, almost like a second home in some way to me. Uh, my mother, she lived in Chennai, near to Chennai for almost uh, close to eight to nine years, uh, running um, a charitable organization school, and now she lives in Madurai. So still, it's uh, it's not too too far from here, and um, very uh, very very excited to have done. I think what I can call. Um, my first Tamil film with Merry Christmas, uh, with Vijay Sethupathi and uh, Sriram sir. And um, I've done actually uh, quite some time back before, but I've done a film in uh, Malayalam and in Telugu as well, quite some years back. But this is uh, my first film in the Tamil language, so very, very excited to um, hopefully... Uh, get a chance for everyone here to see the film and I hope that the audience likes the film uh, a lot lovely we are eagerly waiting to watch you and um, what is the biggest learning as an actor under uh, direction of Sri um I think it's uh, a lot about exploring yourself and your character and um, not relying on any perhaps uh you know, uh, certain routines that you have used in the past, but really exploring this entire film in a completely new way. Uh, we had done um, quite a, a lot of workshops and rehearsals together, both uh, Vijay sir and myself, and that gave us a chance to explore our characters, find out um, exactly how we kind of saw ourselves in this film and given a lot of uh, realism. Lovely, lovely. And uh, by any chance, did you learn any Tamil words from Vijay sir? I, I mean, I've learned um, Tamil words all throughout the shooting of the film. Okay. I don't know if I have this right, but if I can describe uh, learning the um, the experience of learning the Tamil lines, then please excuse the the uh, the phrase, but I would say then. Um, uh, thank you so much but uh, sorry just on one note it uh, obviously tamil for me is um, a new language and uh, definitely with the help of uh, deepa who is here with us on stage she really uh, held my hand Literally, <laughs> throughout the whole process, and was with me every day. I don't think she left me uh, for one moment, also. And uh, I think that really made it possible for me to perform the scenes with the ease, which we did. Lovely, superb.

சோ நான் செய்யதுக்கு ஒரு ஒரு டிசைர் ஒரு விஷ் இருந்தது எனக்கு ஒரு தமிழ் ஃபிலிம் எப்பவாது இப்போ அண்ணா எல்லாரும் செட்டில் ஆகி நான் எல்லாரும் ஓகே ஆ அங்க அவங்க

ಸೊ ಕೊ ನನ ಡಿಸ್ಕಷನ್ ಪಂದಿರು ಅಪ್ಪ ಐ ಮೆಟ್ ಮೈ ಫ್ರೆಂಡ್ ಕುಮಾರ್ ರಾಜಜಾ ತ್ಯಾಗರಾಜ್ ಸೊ ಅವರು ಬಾಂಬೆ ಬಂದಿರತ ವಲಯ ನಾವು ಪೇಸಿಟ್ರು ಅವರು ಸರ್ ಅದಕ್ಕೆ ಏನ್ ಇದು ಇಂದ್ರ ಚಾನ್ಸ್ ಕೂಡ ತಮಲ್ಯೂ ಪನ್ನಲಾಮೆ ನಾನು ನಾನು ಎಲ್ಲೋ ಮೀನ್ಸ್ ಅಂತ ಲಾಂಗ್ವೇಜ್ ಇದೆ ಅಂದರೆ ಅವ್ಳೋ ಕಟ್ ಇದು ಇಲ್ಲ ಕಂಟ್ರೋಲ್ ಇಲ್ಲ ಆ ಸೆಟ್ ಯು ಟ್ರೈ ಇಟ್ ಇಟ್ ಹ್ಯಾಪನ್ ಅಂದರೆ அண்ட் ஐ ஹவ் திஸ் லவ்லி டீம் ஆஃப் ரைட்டர்ஸ் குமார் ராஜாஸ் டீம் ஆஃப் ரைட்டர்ஸ் தே ஆர் சிட்டிங் தேர் அவர்களும் என்னை ஹெல்ப் பண்ணாரு நிறையா அண்டு குமார் ராஜா கொஞ்சம் அவனுக்கு பக்கமாக என்னது தெரியாது வரமாட்டாங்க இந்த மாதிரி ஸ்டேஜில் ஸோ எனிவே நாங்கள் தமிழ் இந்த ஹிந்தி தான் ஒரு பிளான் பண்ணோம் அதில் எல்லாம் எவ்ரி திங் வாஸ் குட் ஒன்லி கட்டினா கொஞ்சம் டிஃபிகல்ட் பிகாஸ் அது தமிழ் இந்த லாங்குவேஜ் அந்த மாதிரி அதை நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி இது பண்ணி அந்த அதனால தான் தீபா வெங்கட் ஆல்சோ வாஸ் ஹெல்பிங் அஸ் கண்டிப்பா சார் ஏன்னா இவ்வளோ அழகாக தமிழ் பேசுங்க இவ்வளோ மூச்சு மூட்டி நான் இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தேன் சார் வேஸ்ட் சார் ஸோ ரொம்ப ஹாப்பி நீங்கள் இட்ஸ் ஓகே லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல இன்னும் நிறைய தமிழ் படங்கள் பண்ணும் ஸோ ஹவு டியூ லைக் லுக் ஆட் மேரி கிறிஸ்மஸ் அஸ் யோ தமிழ் டெப்யூ இல்லையா இது ஹவு டியூ லுக் ஆட் இட் ஏன்னா தமிழ் மக்களுடைய டேஸ்ட் இஸ் பிகம் வெரி யுனானிமஸ் ஆமா இப்போ ஐ திங்க் மீன் நான் நான் நிறைய தமிழ் பிக்சர் பாப்பேன் இப்போ பிகாஸ் ஆஃப் எல்லா பிக்சர் பம்பேலையும் ரிலீஸ் ஆகுது எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ஆகுது ஸோ அந்த மாதிரி நானும் ஐ ஹோப் கி தமிழ் ஆடியன்ஸ்ல எனக்கு என்னோட படம் அவளுக்கு பிடிக்கும் அண்ட் இங்க தமிழ்ல பாருங்கோ நீங்க சொல்லுங்க எனக்கு எப்படி இருக்குது அண்ட் பண்ணுவேன் அதான் ஒன்று ஒன்று ஒன்றோ ரெண்டோ பண்ணுவேன் டெஃபினெட்டா ஒன்னா ரெண்டா தான் பண்ணுவீங்களா நிறைய பண்ணணும் சார் இந்தியும் பண்ணுவேன் எனக்கு ஒரு மராட்டி பிக்சர் பண்ணணும் ட்ரீம் இருக்கு அதுதான் இப்போ எத்தனை பண்ணபடியும் பார்க்கலாம் ஓகே சார் எப்படி இருந்தது சார் எங்க மக்கள் செல்வன் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப பெருமையா இருக்கு சார் எனக்கா அது இட் வாஸ் ஒண்டர்ஃபுல் பிகாஸ் நாங்க ஆக்சுவலி பை சான்ஸ் நாங்கள் மீட் பண்ணோம் அவருக்கு சூப்பர் அவார்ட் என்னோட ஆக்ட்ரஸ் அவார்ட் நானும் அப்போதான் அண்ட் விஜய் இந்த அந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் யூல் பிகம் லைக் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேன் அந்த மாதிரி ஸோ நான் அப்புறம் நான் திருப்பியும் போனேன் அதுக்கு அந்த டைம்ல என்னோட ஹிந்தி காஸ்டிங் Only Katrina had chosen. I had not yet decided who is the male uh, lead opposite her. When I met uh, Vijay, then I went back to Bombay and told my team, mm -hmm. my cameramen and uh, my writers, co writers, and everybody, what do you think of this combination? And everybody's and the our, our eyes lit up. And everybody felt, oh, this is very exciting. And yeah.